Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கேன், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கி எங்கள்கிட்ட இரவு சாப்பாடு தான் நண்பர்களே. புட்டை வச்சு கன நாள் ஆச்சு. அதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சூப்பராக அவிச்சமா புட்டும் அவிச்சு, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால் கருவாடு இருக்குது. இறால் கருவாடும் கத்தரிக்காயும் போட்டு செம்மையாக ஒரு குழம்பும் வச்சு, அதோட பார்த்தீங்கன்னா அண்டல்லோ கருவாடு இருக்குது, அதையும் பொரிச்சு, மிளகாயும் பொரிச்சு, மோர் மிளகாய் உப்பு மிளகாய் இருக்குது அதுக்கும் பொரிச்சு, டைம் இருந்தால் முட்டையும் பொரிச்சு சாப்பிட்றேன். என்ன தம்பி?
கொஞ்சம் இறால் கருவாடை பொரியுங்க.
ஓ, இவருக்கு இறால் கருவாடு பொரிக்கிறது இப்போ வெண்டலோ பொரிக்க போகிறேன், அது நல்லா இருக்கும்.
ரெண்டும் பொரியுங்க.
ரெண்டுமா? ஓகே, அதையும் பொரிச்சு இதுலையும் பொரிப்போம். சரியா? இதான் செய்ய போகிற நண்பர்களே. புட்டா வச்சு கேனா வச்சு மழை மழை மழை, என்ன மழைன்னு சொல்கிறீங்க? செம்ம மழை குணமாகவே இருக்கு நண்பர்களே. ஒரே குளிரும் பின்னேரமெண்டா பார்த்தீங்கன்னா அடிச்சு ஊத்துது மழை. நேற்றெல்லாம் ஃபுல்லாக மழை தான். இப்போ கொஞ்சம் விட்டுருக்கு, இப்போ தூரம் தானே விட்டு இப்போ கொஞ்சம் விட்டுட்டு ஒரே மழையாக தான் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கி புட்டுக்கு வந்தாச்சு. நெடுக ரொட்டி தானே சுட்டு இன்றைக்கி என் மகன் சொன்னா, அம்மா புட்டு சாப்பிட்டு கேனால் புட்டவிங்கம்மானோட இன்றைக்கி புட்டுக்கு வந்தாச்சு நண்பர்களே. அதான் செய்ய போகிறேங்க இரவு சாப்பாடை. அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்கட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் சோபா சோஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் சோபாஸ் ஹவுஸில் இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டவா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தம்மா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ வாங்க, சூப்பரான சுவையான புட்டையம்மா வச்சு குழம்பையும் வச்சு செமையா சாப்பிடலாம் வாங்க. இங்கே வந்து மா அவிச்ச புட்டு பானையை இதில் வச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, அவிச்சமாக அவிச்சு எடுத்துருக்கிறேன். அவிச்சு அரிச்சு எடுத்தாச்சு. இங்கே கத்தரிக்காய் வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு என்ன இது, தேங்காய் பால் புழிஞ்சு வச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு தேங்காய் எல்லாம் துருவி வச்சிருக்கிறேன். இப்போ இதில் வந்து நண்பர்களே பார்த்தீங்கன்னா குழம்புக்கு தாளித்து தாளித்து டக்குன்னு புட்டை குழைச்சிடலாம். அப்போ ரெண்டு வேளை முடிஞ்சிடும் இல்லையா? இப்போ சட்டியை அடுப்பை போடுவோம். ஓகே, இப்போ சட்டி சூடாட்டுக்கு இங்கால புட்டை குழைப்போம். இப்போ உப்பு சேர்க்குறேன். தண்ணி பாருங்க நல்லா பொங்க பொங்க கொதிச்சுட்டு இப்போ கலந்து விட்டுட்டு இனி நாங்கள் வளமையாக புட்டு குழைக்கிற மாதிரி குழைக்க வேண்டிய கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்சி எடுக்க வேண்டிய. என் மொட்டை மாடியில இருந்து நண்பர்களே சமைக்க ஆசையாக இருக்குது எனக்கு. இந்த மழை விடுவதில்லை நண்பர்களே, தெரியுமா உங்களுக்கு? ஒரே மழையாக இருக்குது, ஈரமாகவே இருக்குது. நாங்கள் காய வச்சு நல்ல வடிவாக சமைப்போன்ட்டு போனால் மழை வருது. அப்போ என்ன செய்ய சொல்லுங்க பாப்போம். நல்லா காயட்டுக்கும், வெயில் வேற, நல்ல வடிவாக இருந்து காயாக சமைக்கலாம். என்ன தம்பி? நல்ல காத்தோட்டமாகவும் இருக்குது, நல்ல சுகமாக இருக்குன்னு தெரியுமா? என்ற விறகடுப்பு மூட்டி எத்தனை நாள் என்ன தம்பி?
இப்படி பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழச்சி எடுப்பேன். இங்கே சட்டி சூடாயிட்டு நல்லெண்ணெய் சேர்க்குறேன். நல்லெண்ணெயெல்லாம் தாளிக்க போகிறேன். நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடாட்டுக்கும். இங்கே எண்ணெய் சூடாயிட்டு வெந்தயம் கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ வெந்தயம் கொஞ்சம் பொரியட்டும். வெங்காயத்தை சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் தான் சேர்க்குறேன். இதோட பார்த்தீங்கன்னா உள்ளி, வெள்ளைப்பூடு நான் குட்டி குட்டியாக வெட்டி வச்சுருக்கேன் இன்றைக்கி. இப்போ இதெல்லாம் வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, இங்கால இந்த மாதிரி குழச்சாச்சு. இந்த குழச்சதுகளை எடுத்து இங்கால போடுவோம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி குழச்சி எடுத்தாச்சு. இனி கொத்தி எடுக்க வேண்டிய எங்களுக்கு தேவையான அளவுக்கு. அவிச்சமா புட்டு நல்லா இருக்கும் நண்பர்களே, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இனி எங்களுக்கு தேவையான அளவுக்கு குட்டியாக வேணுமெண்டா குட்டியாக, கணக்காக வேணுமெண்டா கணக்காக கொத்தி எடுக்க வேண்டிய. இப்போ வெங்காயம் வதங்கிட்டு தக்காளி பழம் சேர்ப்போம். இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காயும் சேர்ப்போம். இதோட உப்பு சேர்ப்போம். சேர்த்துட்டு கலந்து விடுவோம். அப்படியே வதங்கட்டுக்கும். தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நல்லா வதங்கட்டுக்கும். இப்போ பாருங்க, இறால் கருவாடையும் சேர்ப்போம். வேறு கொஞ்சம் பொறிக்கட்டான் மகனுக்கு, அதெல்லாம் கொஞ்சத்தை எடுக்க போகிறேன் பொறிக்கிறதுக்கு. விளங்கானமே சேர்த்து கலந்து விடுவோம். இதுவும் சேர்ந்து அப்படியே வதங்கட்டுக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அந்த கத்தரிக்காயில் இருக்கிற தண்ணி தன்மை இருக்குன்னு தானே, அதெல்லாம் சேர்ந்து அப்படியே பாருங்க இப்படி வதங்கி வருதுண்டு. அப்படியே நல்லா வதங்கட்டுக்கும். இதை என் மகனுக்கு பொரிச்சு தரட்டா முதல்ல இவ்வளோத்தையும் போடுவோம், வதங்கட்டும். பாருங்க நண்பர்களே, மழைய என்ன மழை அடிச்சு ஊத்துது நண்பர்களே. ஜெக ஜோதியா செம்ம மழை, நல்ல மழை தெரியுமா? சத்தம் கேட்கிறேன் தம்பி. இங்கால பாருங்க, நல்லா வதங்கிட்டு. இங்கால பாருங்க, புட்டெல்லாம் அவிச்சு குழச்சிட்டேன். இனி அவிய போட வேண்டியதான் புட்டை. அதுக்கு முதல் இதுக்கு தேங்காய் பாலை விட்டுட்டு குழம்ப ரெடி பண்ணிட்டு, இது ரெண்டாம் பாலும் மூன்றாம் பால்.
இது முதலாம் பால். புட்டை வைப்போம் மருந்து அடுப்பில் புட்டை அவியட்டுக்கும். தேங்காய்ப்பு, அதுக்கு பிறகு இங்கே பாருங்க குழச்சி வச்சுக்க புட்டு மாவை. இது சின்ன நீட்டுப்படி என்ன மழை சத்தத்தை பாருங்க நண்பர்களே, அடிச்சு கொட்டுது. இப்போ இதில் வச்சுட்டு இப்போ மூடி விடுவோம். இதில் புட்டு அவியட்டுக்கும். புளியை சேர்ப்போம். இது குழம்பு தூள் சேர்க்கிறேன். SOBAS HOUSE கறி பவுடர் நீங்களும் ஆர்டர் போடலாம். எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு உப்பு வந்து பார்த்து தான் சேர்ப்பேன். ஏண்டா கருவாடு போட்டிருக்கேன் தானே, அதால தான் இப்போ கலந்து விடுவோம். கொதிக்கட்டுக்கு மழை சத்தத்துக்கு நான் கதைக்கிறது கேட்கவோ தெரியா உங்களுக்கு, அப்படி மழை. முட்டை பொரிக்க போகிறோம். அந்த மழைக்கு முட்டை பொரியலாம், பொரிச்சு செமையாண்டுக்கு ஒரு கட்டு கட்டுறதானே அப்படி. இதோட பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக வெட்டி இருக்கிறேன். சின்ன வெங்காயம், உப்பு சேர்க்கிறேன் தேவையான அளவுக்கு. இதோட பார்த்தீங்கன்னா கட்டத்தூள் கொஞ்சம், மிளகுத்தூள் ஒரு கொஞ்சம். இதெல்லாம் நல்லா கலந்து விடுவோம். இந்த மாதிரி நல்லா கலந்து விடுவோம். பார்த்தீங்களா, நல்லா கலந்து விட்டாச்சு. நீங்கள் அடுப்பை போடுவோம். நல்லெண்ணெயெல்லாம் பொரிக்க போகிறோம். நல்லெண்ணெயில் பொரிச்சா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ சூடாட்டுக்கும் இல்லையா, எண்ணெயை சேர்ப்போம். நல்லெண்ணெய் சூடாட்டும். முட்டையை பொரிப்போம். பொரியட்டும். முட்டையை திருப்பி போடுவோம். ஓ உங்களை பொரியட்டும். இப்போ முட்டையை எடுப்போம். பாருங்க, முட்டை எல்லாம் பொரிஞ்சிட்டு. முட்டையை பாருங்க எப்படி இருக்கு நண்பர்களே. வாங்க, இதே மாதிரி எல்லா முட்டையும் நாங்கள் பொரிச்சு எடுப்போம்.
எண்ணெய் சூடா இல்லை என்ன பொரியட்டும். புட்டு அவிஞ்சிட்டு பார்ப்பேன். பார்த்தீங்களா, புட்டு நல்லாவே அவிஞ்சிட்டு. இதுதான் அவிச்சமா புட்டு. என்ன தம்பி, என்ன விட்டு சூட்டோடையே இப்படி நசிச்சு விட்டுறணும், இல்லைண்டா கல் பத்திரும். அதுக்குள்ளே நான் மற்றதை போட்டுட்டு அவியட்டும். இங்கே பாருங்க, குழம்பு நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டுமே. என்ன எண்ணெய் சூடாயிட்டு முதல் மிளகாயை பொரிச்சு எடுப்போம். இந்த கருவாடை போட்டால் இப்போ இந்த மிளகாயில் கொஞ்சம் மணக்கிற மாதிரி இருக்கும். முதல்ல மிளகாயை பொரிச்சிட்டு அதுக்கு பிறகு கருவாட்டை பொரிக்கலாம். பார்த்தீங்களா, இது நானே செஞ்ச உப்பு மிளகாய் எப்படி இருக்குது பாருங்க நண்பர்களே, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ மிளகாய் பொரிஞ்சிட்டு எடுப்போம். இறால் கருவாட்டை பொரிப்போம். பொரியட்டும். குழம்பு கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு பார்ப்போமா. வேறு லெவல். இப்போ தணிச்சு விடுவோம். அப்படியே எண்ணெய் படர்ந்து வரட்டுக்கு. இப்போ பொரிஞ்சிட்டு எடுப்போம். ஆக கன நேரம் விடக்கூடாது. இந்த இறால் கருவாட்டுக்கு பொரியலுக்கு நாங்கள் அடிமைகள் என்ற தம்பி. அது என் மகன் முழு அடிமை, முழு அடிமை.
வறுத்து போட்டு சாப்பிடலாம்.
சும்மா வறுத்துட்டும் சாப்பிடலாம், வேணா விட்டு நல்லா இருக்கும். எல்லோ கருவாடை பொரிப்போம். பெரிய நெத்தலி சூப்பராக இருக்கு நண்பர்களே, இதை பொரிச்சு சாப்பிட. இது பொரியட்டும். இப்போ கருவாடு பொரிஞ்சிட்டு எடுப்போமா. அதனால் குழம்பு ரெடி ஆகிட்டேன்னா சூப்பராக குழம்பு ரெடி ஆகிட்டு அடுப்பை நிப்பாட்டுவோம். ஓகே, எல்லாம் ரெடி நண்பர்களே. ஏன்னா சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குண்டா. எல்லாமே ரெடி. இங்கே பாருங்க, புட்டு ரெடி, முட்டை பொரியல் ரெடி, அதுக்கு பிறகு இறால் கருவாட்டு பொரியல் ரெடி. இங்கே பாருங்க, எங்களோட குழம்பு ரெடி. என்ன குழம்பு தம்பி? நானே மறந்துட்டேன். ஏண்டா அவ்வளோ பசியோ பசி நண்பர்களே எங்களுக்கு. சூப்பரான இறால் கருவாட்டு குழம்பு ரெடி.
என்னங்க சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேம்மா எப்படி இருக்குன்னு. பாருங்க நண்பர்களே, மழையோ மழை, செம்ம மழை. இங்கே இப்படி அடிச்சிருக்கண்டு தண்ணி ஓடிடும், இருந்தாலும் நான் தட்டி விடுவேன் அதை. பார்த்தீங்களா, சூப்பர் மழை. மழை வேணும் தான், ஆனால் ஓவராக பெய்யுது. 2 நாளைக்கு ஒருக்கா வெயில் தந்தால் நல்லா இருக்கும். இன்றைக்கு நல்ல வெயில் அடிச்சுது நண்பர்களே. இப்போ பின்னர் காலையில் முழுக்க பகலெல்லாம் நல்ல வெயில். இப்போ பாருங்க மழை எப்படி இருட்டாக இருக்குன்னு பாருங்க மழை. வாங்க சாப்பிடுவோம். சாப்பாடெல்லாம் ரெடி நண்பர்களே. இந்த மழை குளிருக்கு பசியோ பசி, செம பசி பசிக்குது. நீங்கள் வர இல்லையா? ஆனால் அதில் கையை நீட்டி நீட்டி கேட்கக்கூடாது வந்து சாப்பிடுங்க.
தம்பி தம்பி தம்பி
வர செல்ல வர மாட்டாரா, நீ சாப்பிடு நீ சாப்பிடணும்னு நிற்கிறார் நண்பர்களே. சரி வாங்க நாங்களே சாப்பிடுவோம்.
நானும் தம்பி தான்.
சூப்பரான பஞ்சு போல புட்டு நண்பர்களே. அபிச்சம்மா புட்டு பாருங்க. மழை குளிருக்கு இப்படி கன நாளாச்சு இந்த ரொட்டி ரொட்டியா அம்மா செஞ்சு தோசையும் ரொட்டி தோசை ரொட்டி தோசை பன் ரொட்டி அந்த ரொட்டி.
புட்டு சாப்பிட்டு கூட நான் இவ்வளோ நாள் ரொட்டியே இல்லை செஞ்சு விட்டுருந்தீங்க. ரொட்டியே தோசை ரொட்டி தோசை பன் ரொட்டி அந்த ரொட்டி
இப்போ வந்தாச்சு முட்டை பொரியல். இந்த பொரியலோடயே சாப்பிட்டு எழும்பிடலாம் நண்பர்களே, தெரியுமா? அப்படி இருக்கும். அதுக்கு பிறகு கருவாட்டு பொரியல். இங்கே பாருங்க எங்களோட குழம்பு எப்படி இருக்கு பாருங்க, கருவாட்டு குழம்பு.
இது வயிறு
ஏன் பசிலையா? செம்ம பசி வேங்க.
மழைக்கு பசிக்கும், அடிக்கடி சாப்பிடுவோம்.
ஓகே, மழைக்கு பசிக்கும். இப்படி குழச்சி முதல் மகனுக்கு ஒரு வாய் தீத்துவோம். என்ன அவருக்கு சரியான பசி. அப்படியா உண்டு.
சாப்பிடு
எப்படி இருக்கு சொல்லு? சூட்டோட சாப்பிட செமையாத்தான் இருக்கும். எனக்கு உதவி செய்வீங்களா? இந்த குதிரையை எடுத்துறீங்களா? சுடுவது குதிரை என்ன நண்பர்களே, இப்படி உயரமாக வச்சு சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ பாருங்க நண்பர்களே, இப்படி குழம்போட போட்டு குழச்சிட்டு நல்லாக்கா.
சூப்பரா இருக்கு.
முட்டை பொரியல் இருக்கா
கறி இப்ப கறியே நீங்க வைக்கல,
வைக்க இல்லையா? வச்சு தரேன்னா. அதுக்கு பிறகு இங்கே பாருங்க மிளகா பொரியல், அதையும் இப்படி வச்சு சாப்பிடணும்.
அதை வைக்கல. இந்த இந்த ரெண்டு
இது இறால் பொரியல், அதையும் வைப்போம். அது வைக்கல, அதாவது கடிச்சு தான் முள் இருக்கும்.
இந்த
இன்னும் ஒரு சுகம்
எல்லாம் பொரியலும் புரியலுமா தான் இருக்கு. பொரியல்
வேறு லெவல் தெரியுமா?
பொரியல் பொரியல்.
ஆடி தூள்.
மழை என்ன குளிர்.
புட்டை பாருங்க, பூ போல புட்டு நண்பர்களே. இங்க அருமையான சாப்பாடு பாருங்க. இது வந்து அண்டலோ பொரியல் நல்லா இருக்கும். இந்த நெத்தலி கருவாட்டு பொரியல். இந்த மீன் இந்த அண்டலோ நெத்தலி கருவாட்டு பொரியலோடையோ ஒரு பீங்கான் புட்டு சாப்பிட்டு போயிடலாமே, அப்படி இருக்கும். இங்கே குழம்போட சாப்பிட்டு போயிரு தம்பி, எப்படி இருக்கான்னு. இறால் கருவாடும் வச்சு தரேனா. இந்தாங்க, நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. சரி சரி சாப்பிடுங்க. சரி சரி, நான் சும்மா தான் சொன்னேன். சரி, வெக்கப்படாங்க.
பாப்போம் தான் இருந்தா என்ன தலையில
அப்படி இருக்கு சொல்லுங்க பாபு.
அந்த மாதிரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நீங்க எங்க பாம்பேல என்ன செஞ்சீங்க? அப்படி இருக்கு நண்பர்களே, விட மாட்டீங்க. அந்த இறால் கருவாடு சுவையெல்லாம் அப்படி இறங்கி என் மகன்
இல்ல சாப்பிடு.
வருவா வருவா. எப்படி இருக்கு சொல்லுங்கோ. வேறு அந்த கறித்தூள் எல்லாம் செம்ம நண்பர்களே. நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்க. இப்படி குழம்பு வச்சு விடவே மாட்டீங்க. அப்படி தூள் செம்ம. இந்த மழைக்கு இதமான சாப்பாடு நண்பர்களே. ஒரு புடி இன்றைக்கு புடி தானே உண்டு.
நல்லா விடுறதே இல்லை. காலமே ஒரு புடியான பிடிக்குது. மழை கடும் புடி.
அதுக்கப்புறம் விட்டுட்டு
புற விட்டுட்டு புறது இப்ப பின்னேரம்
நல்ல வெயில் அடிச்சது இல்லை பால் முழுக்க
பிறகு 6 மணிக்கு பிறகு குடிக்குது.
புறா பிடிச்சி நான் நல்லா கனவா கருவாலாம் காய வச்சு எடுத்துருந்தேன் கணக்கா. இப்போ திருப்பி பிடிச்சிட்டு செம்மையாக இருக்கு நண்பர்களே. நாங்கள் சாப்பிட போகிறோம். வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கு.
அருமையான சாப்பாடு. அந்த ருசி வந்து நாக்குல தாண்டவம் ஆடுது. அப்படி ஒரு சுவையாக இருக்குது. நீங்கள் சொன்னால் உங்களுக்கு புரியாது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, தெரியும். அடி தூள் செம்மையாக இருக்குது. நாங்கள் சாப்பிட போகிறோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைடா பை டெட்டா. இங்கே பாருங்க, அப்படியே மிளகா பொரியலை வச்சு, அப்படியே வச்சு முட்டை பொரியலை வச்சு, இங்கே இறால் கருவாடெல்லாம் வச்சு இப்படியே சாப்பிட போகிறேன்.